ஓம் நமசிவாய.
திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி என்று இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கின்றேன் நண்பர்களே. நம்முடைய வீட்டில் உள்ள பூஜை அறைகளில் என்னென்ன சாமி படங்கள் வைத்திருக்க வேண்டும், அதை எப்படி நாம் வழிபட வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகின்றோம். நம்முடைய வீட்டையே நாம் கோவில் போல சுத்தமாக வைத்திருந்தால் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்குமுங்க. கடவுளின் படங்கள் வைத்திருக்கும் பூஜை அறையை நாம் எந்த அளவிற்கு நன்றாக வைத்திருக்கின்றோமோ அந்த அளவிற்கு இறைவனின் அருள் நம் வீடு முழுவதும் முழுவதுமாக நிறைந்திருக்கும். நம்முடைய பூஜை அறையில் என்ன சாமி படங்களை வைத்திருக்க வேண்டும், எந்த பூக்களை சாமி படங்களுக்கு நாம் வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வோம். கடவுள் எங்கும் நிறைந்திருக்கின்றார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. என்றாலும் கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கென்று ஒரு தனி சக்தி உள்ளதுங்க. அதே போலத்தான் நம்முடைய பூஜை அறையில் உள்ள சாமிக்கும் தனி சக்தி உள்ளது. பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை கண்மூடி வணங்கினாலே நம்முடைய மனதில் ஒரு நிம்மதி என்பது நிச்சயமாக கிடைக்கும். இதை அனைவரும் கண்டிப்பாக உணர்ந்திருப்பார்கள். நாம் குடியிருக்கும் இந்த வீட்டிலே உள்ள பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரப்படி அமைத்தால்தான் வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் என்பது கிடைக்கும். தனி வீடாக இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தாலும் சரி, அங்கு பூஜை அறை என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய அந்த அறைகளில் சாமி படங்கள் வடக்கு அல்லது நீங்க கிழக்கு நோக்கி வைத்து இருக்கும்படி வைப்பது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நம்ம திசைகளில் வைத்து தான் நம்ம சாமி படங்களை வைத்து வழிபட வேண்டும். பூஜை அறையிலே என்னென்ன சாமி படங்கள் வைக்க வேண்டும்? பொதுவாக நம்முடைய பூஜை அறையில் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் அந்த தெய்வத்தை நாம் வைத்து வழிபடுவது மிகுந்த செல்வ வளத்தை தரும். வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானை வழிபடுவது நமக்கு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்குங்க. மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணனை வைத்து வழிபடும் பொழுது நம்முடைய இல்லத்திலே செல்வம் என்பது குறைவில்லாமல் இருக்கும். பார்வதியுடன் கூடிய சிவபெருமானை வைத்து நாம் வழிபடலாம். அதே மாதிரி பசு அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணரை வைத்து நாம் வழிபடலாம். தனித்த உருவத்துடன் காணப்படக்கூடிய இந்த தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், விசாலாட்சி அம்மன், பால திரிபுர சுந்தரி அம்மன், இந்த மாதிரி லலிதாம்பாள், இந்த மாதிரியான தெய்வங்களை வைத்து நாம் வழிபடலாம். கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியின் புகைப்படத்தினை கண்டிப்பாக வீட்டில் வைத்து வழிபடணுங்க. குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் என்பது குறைவில்லாமல் இருக்கும். அதே மாதிரி குலம் காக்கும் நம்முடைய குல தெய்வத்தின் படங்களை கண்டிப்பாக வைத்து வழிபடலாம். அது எப்படிப்பட்ட உக்கிரமான தெய்வமாக இருந்தாலும் அதை தாராளமாக நம்முடைய பூஜை அறையில் வைத்து வழிபடலாம்.
நம்முடைய பூஜை அறைகளில் எந்த படங்களை வைக்கக்கூடாது? எக்கச்சக்கமாக தெய்வ படங்களையோ அல்லனா தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நம்ம நிரப்புவதை விட நம்ம கண்ணுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய குறைந்த எண்ணிக்கையிலுடைய திருவுருவ படங்களை வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயக பெருமான், முருகப்பெருமான் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்து தாராளமாக வைத்துக்கொண்டு வழிபடலாம்ங்க. அதே நேரத்தில் உக்கிர தெய்வங்களான மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களின் படங்களை கண்டிப்பாக வைத்து வழிபடவே கூடாதுங்க. சாந்தமான தெய்வங்களை வைத்து தான் நாம் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். நம்முடைய பூஜை அறையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடலாம்? பொதுவாக நம்முடைய பூஜை அறையில் இருக்கும் தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியும் வகையிலே ஏற்ற வேண்டுங்க. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமானத்தின் போதும் என்று ஒரு நாளைக்கு இரண்டு முறை நம்முடைய பூஜை அறையிலே நம்ம பூஜை செய்வது ரொம்ப நல்லதுங்க. இரண்டு நேரங்களிலும் விளக்கேற்றி வழிபட முடியாதவர்கள் மாலை நேரத்தில் மட்டுமாவது விளக்கேற்றி வழிபடலாங்க. நம்முடைய பூஜை அறையில் உள்ள தெய்வ படங்களுக்கு பூக்கள் வைத்து சிறிய அளவிலான நெய்வேத்தியம் வைத்து சாமியை நாம் வழிபட வேணுங்க. மிகுந்த பலனை தரும். நம்முடைய பூஜை அறையில் வலம்புரி சங்கு வைத்து வழிபடலாமா என்று கேட்டால் கண்டிப்பாக வைத்து வழிபடலாம். அதே மாதிரி சால கிராமம் வைத்து வழிபடலாங்க. அது நம்முடைய வீட்டில் உள்ள தெய்வ சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி தீப ஆராதனை காட்டுவோம் இல்லையா, அந்த நேரத்திலே நமக்கு தெரிந்த தெய்வத்தின் பாடல்களை பாட வேண்டுங்க. தெய்வத்தின் மந்திரங்களை உச்சரித்து நாம் வழிபடுவது வீட்டில் உள்ள தெய்வ சக்திகளை அதிகரிக்குங்க. ஒவ்வொரு நாளும் பூஜையின் போதும் நம்முடைய வீட்டில் உள்ள பூஜை அறையில் ஒரு சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து இறைவனை நாம் வழிபட வேண்டும். அடுத்த நாள் அந்த தண்ணீரை கூரையில் ஊற்றிவிட வேண்டும். இப்படி செய்தால் நம்முடைய வீட்டில் உள்ள துர்சக்திகள் என்பது நம்மை வீட்டை விட்டு வெளியேறிவிடுங்க. நம்முடைய பூஜை அறைகளில் மணியோசை அவசியமா என்று கேட்டால் கண்டிப்பாக அவசியமான ஒன்றுதாங்க. வீட்டில் பூஜை செய்யும் போது வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை நம்ம ஏற்றி வைத்த பிறகு பூஜை செய்ய தொடங்குவோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பூஜையின் போது மணியோசைகளை எழுப்புவது துர்சக்திகளை வீட்டில் நெருங்க விடாமல் அப்படியே துரத்தி விட்டுருங்க. அதனால தான் நம்ம அந்த மணி என்பதை இசைத்து கொண்டே நம்ம பூஜையை செய்து கொண்டிருக்கின்றோம். மணியின் இனிய இசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வ சக்தியை வீட்டில் நிரப்ப செய்யும் வல்லமை கொண்டதுங்க. தினமும் மணியோசை எழுப்பி பூஜை செய்பவர்களின் வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சம் என்பது முழுவதுமாக நிறைந்திருக்கும். ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களும் அந்த வீட்டில் பெருகும் என்று ஆன்மீகம் கூறுகின்றதுங்க. சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா படுக்கை அறைகளிலும் இந்த சமையல் அறைகளிலும் பார்த்தீங்கன்னா பூஜை அறை என்பது வைத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட பூஜை அறை வைத்திருப்பவர்கள் பூஜை நடைபெறாத நேரங்களில் அந்த அறையை வந்து திரையிட்டு மறைத்துவிட வேண்டுங்க. பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருட்களாக இருந்தாலும் அதை அந்த பூஜை அறையிலே வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் வேறு எந்த இடங்களிலும் அதை வைக்கவே கூடாதுங்க.
அதே மாதிரி அந்த பூஜை அறையில் எந்த ஒரு தேவையற்ற பொருட்களை வைக்கவே கூடாதுங்க. பூஜை சம்பந்தமான பொருட்களை மட்டுமே நம்ம வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த அறையை எப்போதுமே நம்ம தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும்ங்க. அதே மாதிரி நம்முடைய பூஜை அறைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபடலாமா என்று கேட்டால் கண்டிப்பாக எல் தீபம் ஏற்றி வழிபடக்கூடாது என்றுதான் சொல்ல வேண்டும். சனி பகவானுக்கு வீட்டில் எல் விளக்கு ஏற்றவே கூடாதுங்க. அதே போல எலுமிச்சை தீபம் பூஜை அறையில் ஏற்றவே கூடாதுங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்தவே கூடாதுங்க. ஏன்னா அது வந்து நம்முடைய யமதர்மனுக்கு உரியது. அதனால எந்த ஒரு இரும்பு பொருட்களையும் பூஜை அறையில் பயன்படுத்தவே கூடாது. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய அந்த பித்தளை அந்த பாத்திரங்கள் இருக்கின்றது இல்லையா, இதை பயன்படுத்தலாம். இல்லை அப்படி என்றால் மண்ணால் ஆன அந்த பூஜை பாத்திரங்களை நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். மிகுந்த பலனை தரும். நம்முடைய வீட்டில் உள்ள பூஜை அறையை எந்த அளவிற்கு தூய்மையாக வைத்திருக்கின்றோமோ அந்த அளவிற்கு அந்த வீட்டில் தெய்வீக ஆற்றல் என்பது முழுவதுமாக நிறைந்திருக்குங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் இந்த பூஜை அறையை துடைத்து வழிபட வேண்டுங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்கள் வரும்பொழுது இந்த நாள் வருவதற்கு முந்தைய நாளிலே நாம் பூஜை அறையை தூய்மையாக வைத்து அதனை நாம் வழிபட வேண்டுங்க. மிகுந்த பலனை தரும். பொதுவாக பூஜை அறையை தினமும் தூய்மை செய்து வழிபடுவது மிகுந்த பலனை தரும். அந்த வீட்டிலே தெய்வீக ஆற்றல் என்பது கண்டிப்பாக முழுவதுமாக நிறைந்திருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மைங்க. அதே மாதிரி நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு வாசனையே இல்லாத அந்த பிளாஸ்டிக் பூக்கள் இருக்கின்றது இல்லையா, அதெல்லாம் வைத்து கண்டிப்பாக வழிபடவே கூடாதுங்க. வாசனை தரக்கூடிய அந்த மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, முல்லைப்பூ, மறிக்கொழுந்து இது போன்ற வாசனை நிரப்பக்கூடிய இந்த பூக்களை வைத்து இறைவனை வழிபட வேண்டுங்க. இப்படி நாம் வாசனையுள்ள பூக்களை வைத்து இறைவனை வழிபடும் பொழுது நம்முடைய வீட்டில் தெய்வீக அருள் என்பது நிறைந்திருக்கும். நம்முடைய பூஜை அறையில் மாவிலை தோரணம் கட்டி அந்த தோரணத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து நாம் வழிபடும் பொழுது வீட்டில் நேர்மறையான ஆற்றல் என்பது நிறைந்திருக்கும். வீட்டில் ஒரு தெய்வீக ஆற்றல் என்பது முழுவதுமாக நிறைந்திருக்கும். நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய இறைவனின் திருவுருவ படங்களை நாம் நன்றாக தூய்மை செய்ய வேண்டுங்க. ஏதாவது இப்போ விசேஷ நாட்கள் வருகின்றது என்றால் அந்த நாட்களிலே நாம் பூஜை அறையை செய்யும் பொழுது கையோடு அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த புகைப்படங்களை நாம் நன்றாக துடைத்துவிட்டு அந்த புகைப்படத்திற்கு நாம் சந்தனம் குங்குமம் வைத்து நாம் அலங்காரம் செய்ய வேண்டுங்க. அதன் பின்னர் அதிலே நாம் மலர்களால் அலங்காரம் செய்து நெய் தீபம் ஏற்றி நாம் இறைவனை மனதார வழிபட வேண்டுங்க. இப்படி நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பூஜை அறையில் நாம் நன்றாக வழிபடும் பொழுது இறைவனின் ஆற்றல் என்பது நம்முடைய வீட்டில் முழுவதுமாக நிறைந்திருக்குங்க. நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய இந்த பூஜை அறையை நாம் கோவிலுக்கு சமமாக நாம் மதித்து அதை தூய்மையாக வைத்து நாம் வழிபட்டு வந்தோம் என்றால் இறைவனின் அருள் என்பது நமக்கு முழுவதுமாக கிடைக்குங்க. நாம் எப்பொழுதெல்லாம் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அந்த நேரத்திலே நாம் அந்த பூஜை அறையில் சென்று சற்று விளக்கேற்றி அந்த இடத்திலே அமர்ந்து நாம் இறைவனை மனதார வழிபடும் பொழுது நமக்கு நிச்சயமாக ஒரு வழி என்பது கிடைக்கும். அதே மாதிரி அன்றைய காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா குழந்தைகளை இரவில் பூஜை அறையில் விளக்கேற்றும் வழக்கத்தை வழக்கமாக வைத்திருப்பார்கள். இன்றைய காலகட்டங்கள் அப்படி எதுவுமே இப்போ நடக்கிறது இல்லைங்க. ஆகையினால இப்போ உள்ள பெற்றோர்கள்லாம் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை பூஜை அறையில் உள்ள தீபத்திற்கு விளக்கேற்றி அந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க. உங்கள் குழந்தைகள் எல்லாம் நல்ல ஒழுக்க நெறிகளை பின்பற்றி கல்வியில் சிறந்து விளங்குவாங்கங்க. இந்த சரஸ்வதி பூஜை இந்த நாட்கள் வரும்பொழுது நம்முடைய வீட்டில் உள்ள பூஜை அறையை நன்றாக தூய்மை செய்துவிட்டு சரஸ்வதி தேவிக்கு நாம் தாமரை மலரினால் அலங்காரம் செய்து நெய் தீபம் ஏற்றி படையலெல்லாம் சாற்றிவிட்டு நாம் சரஸ்வதி தேவியை வழிபடும் பொழுது வீட்டில் உள்ள அனைவருக்கும் கல்வி ஞானம் என்பது நிச்சயமாக கிடைக்குங்க. வீட்டில் படிக்கும் அந்த குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இப்படி ஒவ்வொரு விசேஷ நாட்களிலும் அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ற வழிபாடு முறைகளை நாம் பூஜை அறையில் செய்து வந்தோம் என்றால் அந்த வீட்டிலே நிம்மதி என்பது நிச்சயமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு விழாக்கள் வரும் பொழுதும் அந்த இறைவனுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை நீங்கள் கடைபிடித்து வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் வாழ்வு என்பது மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி வரும் பொழுது நம்முடைய வீட்டில் உள்ள பூஜை அறையை நன்றாக தூய்மை செய்ய வேண்டுங்க. நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்கள் அனைத்தையும் நன்றாக தூய்மை செய்துவிட்டு விநாயக பெருமானின் புகைப்படத்திற்கு மலர்களால் நன்கு அலங்காரம் செய்ய வேண்டுங்க. விநாயக பெருமானுக்கு பிடித்த எள், கொழுக்கட்டை, அவல் பொரியல் எல்லாவற்றையும் பழங்களாக நாம் படையல் செய்துவிட்டு நெய் தீபம் ஏற்றி அந்த விநாயக பெருமானை நாம் முழு மனதோடு வழிபட வேண்டுங்க. இப்படி நாம் வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்பது மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும் என்பதுதான் உண்மை. விநாயக பெருமானின் அருளினால் நம்முடைய வினைகள் எல்லாம் தீர்ந்து நம்முடைய வீடுகளில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது உண்மை. இந்த கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்பவர்கள் நம்முடைய பூஜை அறையில் வைத்தே நாம் கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாங்க. கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது பூஜை அறையை நன்றாக தூய்மை செய்துவிட்டு முருகப்பெருமானுக்கு நாம் நன்றாக அலங்காரம் செய்துவிட்டு நம்முடைய விரதத்தினை தொடங்கி நாம் அந்த விரதத்தை மேற்கொள்ளலாங்க. முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு மலர்களால் நன்கு அலங்காரம் செய்துவிட்டு முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி நாம் முழு மனதோடு வழிபட வேண்டுங்க. அப்படி நாம் பூஜை அறையில் இருந்தபடியே கந்த சஷ்டி விரதத்தினை மேற்கொள்ளலாம். கந்த சஷ்டி இருக்கும் நாட்களில் முருகப்பெருமானின் திருவுருவப் படங்களை பார்த்து ஓம் சரவணபவா என்னும் மந்திரத்தை நாம் உச்சரித்து நம்முடைய கந்த சஷ்டி விரதத்தினை தொடங்கலாம். பிரதோஷ நாட்களில் நம்முடைய பூஜை அறையை நன்றாக தூய்மை செய்ய வேண்டுங்க. சிவபெருமானின் திருவுருவப் படத்திற்கு மலர்களால் நன்கு அலங்காரம் செய்துவிட்டு நெய் தீபம் ஏற்றி லிங்கத்திற்கும் நாம் மலர்களால் அலங்காரம் செய்துவிட்டு நாம் இந்த பிரதோஷ வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாங்க. பிரதோஷ நாட்களில் நாம் சிவபெருமானை வீட்டில் வைத்து வழிபடுவது மிகுந்த பலனை தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி எந்த ஒரு விசேஷ நாட்கள் வந்தாலும் சரிங்க, அந்த விசேஷ நாட்களில் நம்முடைய பூஜை அறையை நாம் கோவிலாக மாற்றி நம்முடைய வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில் இறைவனை வழிபடலாங்க.
நம்முடைய பூஜை அறையை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும், எந்தெந்த படங்கள் வைத்து வழிபட வேண்டும், எந்த நேரத்தில் வழிபட வேண்டும், எந்த திசையில் வைத்து வழிபட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவிலே தெளிவாக கூறியிருக்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய.